அழுகிடும். எப்பவுமே பழங்களை அதுக்குரிய நாளில் எடுத்து நம்ம என்ன பண்ணணும், அதை எடுத்து நம்ம பயன்படுத்தணும். இல்லைன்னா 2 நாள் கூட போச்சுன்னா என்ன ஆகிடும், அழுகி போயிடும். யாராவது சின்ன பிஞ்சா இருக்கும்போது காயா இருக்கும்போது அதை பறிச்சிடக்கூடாது அப்படின்னு இது பழமாகிற வரைக்கும் இலைகளை போட்டு போத்தி வச்சிருக்கோம். கோழி குஞ்சை வந்து எப்படி பாதுகாக்கும் தெரியுமா? மேலே இருந்து ஒரு கழுகு வந்து சாப்பிட வந்து எப்படி பாதுகாக்கும்?
மேல அப்படியே உட்காந்துதான்
தன்னுடைய ரெக்கையை வச்சு அப்படியே பாதுகாக்கும். நீங்கள் இன்னைக்கு சும்மா குட்டி பசங்களா இருக்கும்போது உங்கள் அம்மா எப்படி வச்சிருப்பாங்க? உங்களை தூக்கி போட்டுருவாங்களா? அப்படி எல்லாரும் பார்க்குற என்ன பண்ணுவாங்க? பாதுகாப்பாக அப்படி வச்சுப்பாங்க. இந்த கொடியும் இந்த பழங்களையும் காய்களையும் என்ன பண்ணிச்சு, காயை பாதுகாத்து வச்சிருந்தது. இது காய் காய்ச்சி முடிஞ்சிடும். இதுக்கு மேலே அதனுடைய வாழ்நாள் வந்து ரொம்ப நாள் கிடையாது. நம்மளை மாதிரி 50 வருஷம் 100 வருஷமெல்லாம் வாழாது. அதிகபட்சம் ஒரு 3 மாதத்துக்குள்ளே முளைச்சி பூத்து பிஞ்சு விட்டு காய் வச்சு பழமாயிடும். இதை எடுத்து நம்ம சாப்பிட்டுட்டு மறுபடியும் என்ன பண்ணுவோம், இந்த விதையை எடுத்து மறுபடியும் விதையை போட்டால் மறுபடியும் முளைக்கும். முளைச்சி மறுபடியும் என்ன ஆகும், பூ வரும், பிஞ்சு வரும், காய் வரும், அப்புறம் என்ன வரும், வரும். பழம் வந்த பிறகு நீங்கள் சாப்பிடுவீங்க. மறுபடியும் என்ன பண்ணுவீங்க, விதையை என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. ஆ
விதைப்போம்.
ஆ ம் ஆ சரி.
பூ பழம்
இது ஒரு சுழல் இயக்கமாக நடந்துக்கிட்டே இருக்கும். சுழல் இயக்கமாக நடந்துக்கிட்டே இருக்கும்.
நடந்துகிட்டே இருக்கு.
எல்லாரும் பழம் சாப்பிட ஆர்வமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு. சுவையா இருக்கு.